நான் சிறுதானியம் அடை தோசை செய்கிறேன். அதுக்கு வந்து அஞ்சு மணி நேரம் முன்னாடியே ஊற வச்சுருக்கேன். ஆறு வகை தானியம் ஆறு வகை பருப்பு ஊற வச்சுருக்கேன். இதில் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா வரகரிசி, குதிரவாளி, திணை, சாமை, பனிவரகு, கொஞ்சம் பச்சரிசி எல்லாமே கால் கால் டம்ளர் சேர்த்து ஊற வச்சுருக்கேன். பருப்பு பார்த்தீங்கன்னா துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு, பாசி பயிறு, உளுத்தம்பருப்பு, சுண்டல், தட்டைப்பயிறு, ஆறு தானியமும் ஆறு பருப்பு வகையும் ஊற வச்சுருக்கேன். அஞ்சு அஞ்சு மணி நேரம் முன்னாடியே ஊற வச்சுருக்கேன். இப்போ நான் மிக்சியில் தான் அரைக்க போகிறேன். இதுக்கு வந்து மிளகாய் ரெண்டு மிளகாய், அஞ்சு பல் பூண்டு, கொஞ்சம் இஞ்சி, ஜீரகம், மிளகு, சோம்பு எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். அதெல்லாம் போட்டு அதிலே அரைக்க போகிறேன். இல்லை மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துட்டேன். கொஞ்சம் பருப்பருன்னு அரைச்சிக்கணும். அரைச்ச உடனே உப்பு சேர்த்துக்கலாம். அரைக்கும் போது கூட கல்லுப்பு போட்டுக்கலாம், இல்லைன்னா தூள் உப்பு கலந்துக்கலாம். சின்ன வெங்காயம் பொடியாக நறுக்கி இதில் கலந்து ஊறலாம், கலந்து சுடலாம். இப்போ நான் தோசை ஊற்ற போகிறேன். கட் பண்ணிக்கோ. தோசை ரெடி ஆயிடுச்சு. சுவையான சிறுதானிய தோசை ரெடி. இதுக்கு வந்து தேங்காய் சட்னி செஞ்சுக்கலாம், அப்படி இல்லைன்னா தக்காளி தொக்கு வச்சுக்கலாம். எல்லாரும் நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நாங்கள் ஒசூர் டு கரூர் போகிறோம். ரைட் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க.
ரெண்டு நாள் லீவில் நாங்கள் போயிட்டு இருக்கோம் ஒசூருக்கு கரூர் போகிறோம். கோல போட்டிக்காக பரிசு கிடைக்குது, ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் எங்களுக்கு.
ஏய் பாத்துடா, வலிப்பது.
மெதுவா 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 பிரி இருப்பா.
ஒய்யோயோ, ஹாட் பாக்ஸ் வந்துடுச்சு.
சின்ன ஹாட் பேக், சின்ன ஹாட் பேக்,
ஏன்டா இப்போ நாய் மாதிரி கத்துற? சும்மா ஹாட் பாக்ஸ் வந்துருக்குது.
ஓ, சூப்பராக இருக்கு. Blue colour,
Blue colour.
சின்ன hot pack.
blue colour, wow.